அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் தேர்தலுக்காக யாரோட நம்ம வந்து கூட்டணி வைக்கலாம், இந்த கட்சியில் வச்சோம்னா எத்தனை சீட்டு கிடைக்கும், எவ்வளோ நோட்டு கிடைக்கும் அப்படிங்கிற கணக்கெல்லாம் வந்து ஒரு அரை விழுக்காடு வச்சுருக்க கட்சி. இந்தாண்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிகப்படியாக ரெண்டு விழுக்காடு மூணு விழுக்காடு வச்சுருக்க கட்சி கூட அதை தான் வந்து பேசிக்கிட்டு இருக்குது. அதுக்காக ஒரு கலந்தாய்வு கூட்டம் போடுது, போட்டு ஒரு டப்பாவாட்டம் வைக்கிறாங்க. ஏன் இன்றைக்கி வந்து தேமுதிகவே எடுத்துக்கலாமே, அதில் வந்து எல்லாரையும் தொண்டர்கள் அவங்கள்ட்ட இருக்க தொண்டர்கள்லாம் எழுதி அதில் போடுங்க, நம்ம எந்த கட்சியில் கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து முடிவு பண்ணுவோம், அதை வச்சு அந்நியார் அறிவிப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து இந்த மாநாடெல்லாம் போட்டுட்டு கூட அன்றைக்கி அறிவிப்பாங்க அப்படின்னு பார்த்த சமயத்தில் அதெல்லாம் அறிவிக்கலை. என்ன சொன்னாங்க, இல்லைங்க இப்போ எதுக்குங்க நம்ம அறிவிச்சுக்கிட்டு, இப்போ அடுத்ததெல்லாம் இருக்குல்ல, எல்லாருமே இன்னும் அறிவிக்காமலாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் அறிவிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அறிவிப்போம் அப்படின்ட்டு அவங்க வந்து சொன்னாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன நினப்பு அப்படின்னு பார்த்தா, இப்போ வந்திருக்கிற கூட்டம் தேமுதிகவுக்கெல்லாம் ஏதோ வந்து இவங்களோட கொள்கைக்காகவும் இவங்களுக்காகவும் வந்திருக்கு அப்படின்னு அவங்க வந்து நினச்சிட்டாங்க போல். ஆனால் அப்போல்லாம் இல்லைங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவங்களுக்கு ஏதோ தெரியாமல் ஏற்கனவே ஐயா விஜயகாந்த் இப்படி தான் காலி பண்ணாங்க, அதே போல் வந்து இன்றைக்கி கட்சியும் காலி பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து அந்த கட்சி. திமுகவில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் வந்து காலையில் வந்து சட்டமன்றத்தில் வந்து பேசினார் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள். ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாராட்டு வந்து அவருக்கு அவரே சொல்லிக்கிட்டு அவர்கள்ட்ட இருக்கிற அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த த இதெல்லாம் தட்டி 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 அவருக்கு வந்து வாழ்த்துக்கள்லாம் தெரிவிச்சுட்டு இருந்தாங்க. வெளியில் வந்து இன்றைக்கி அந்த ஒரு ஊடகங்கள்லாம் இருக்குது, நம்ம தமிழ்நாட்டு ஊடகங்கள், அது திமுகவில் ஒரு ஐடி விங்காகவே தான் அவங்க வந்து பயன்படுறாங்க, அவங்க வந்து அப்படி தான் இயங்குறாங்க அப்படிங்கிறது தான் வந்து நல்லாவே தெரியுது. அவங்க நல்லாவே இப்படி தான் இயங்கிக்கிட்டு இருக்கிறாங்கிறது பல ஊடகங்கள் அப்படி தான் இருக்குது. சில நேரங்களில் மட்டும் தான் சில செய்திகள் உண்மையான செய்திகள் எடுத்து போகிறாங்க தவிர பல நேரங்களில் அந்த பத்திரிகையாளர்கள் அப்படிங்கிறவங்க மேற்கொண்டு திமுகவுக்கு தான் சாதகமாக இருக்கிறாங்க. அதில் சில பேர் என்ன செய்கிறாங்க, அந்த ஒரு புகழ் வெளிச்சம், இந்த திரை கவர்ச்சி இதெல்லாம் வந்து நாளைக்கு வந்து இந்த தமிழ்நாட்டை ஆண்டுடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் சில பேர் வந்து ஐயா எம்ஜிஆரை வந்து முன்னுதாரணமாக எடுத்துக்கிறாங்க, சில பேர் வந்து என்டிஆர் வந்து முன்னுதாரணமாக ஆந்திராவிலேருந்து எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிட்டு இப்போ வந்து vijay வந்துட்டார், தமிழக வெற்றி கழகம் வருது, நம்ம தாண்ட வெளில போகிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அடுத்தவர்களை நம்பி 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 நிற்கிற இடத்துல யாருமே இல்லாமல் இருந்து அதனால் வந்து இந்த ஒரு இனம் அழிக்கப்பட்டது அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கு மத்தியில் ரொம்ப உணர்ந்து வந்து வெளியில் பேசி பல பேரையும் வந்து தன்னை மாதிரியே உருவாக்குன அண்ணன் சீமானும் இன்றைக்கி வந்து ஒரு கலந்தாய்வு கூட்டம் போட்டார். அவர் எப்போவுமே கலந்தாய்வு கூட்டம் வந்து தொடர்ந்து போட்டுட்டு இருப்பார். நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப இயல்பாகவே நம்ம வந்து பார்க்கலாம்.
அவங்க வந்து பேசுகிற அந்த ஒரு தொனி எல்லாமே வந்து எப்பவுமே சரியாக இருக்கும். அதையும் வந்து நேர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி வந்து சென்னையில் தகவல் தொழில்நுட்ப பாசறை அந்த இதுவும், அதே போல் வந்து மாநில கொள்கை பரப்பு செயலாளர்கள் அத்தனை பேரையும் கூப்பிட்டு இதை நீங்கள் வந்து இதை தான் பேசணும், இதை தான் இப்படி தான் பேசணும், வந்து இந்த வணக்கம், இந்த அவர்களே இவர்களே அதெல்லாம் தேவையில்லை, உன்கிட்ட கருத்து இருக்கா கருத்தை போய் சொல்லு. எப்பவுமே அண்ணன் அதான் சொல்லுவார். அதை மீண்டும் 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 தயார்படுத்திக்கிட்டு அந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. என்னன்னா அப்போ தான் வந்து அவன் சரியாக இருப்பான், அந்த மண்ணுக்கு சரியானவனாக இருப்பான் அப்படிங்கிறது தான். இதை பார்த்துட்டு இருக்க மக்கள் நம்ம வந்து என்ன ஒரு முடிவுக்கு வரணும்னா, ஒரு ஒரு கட்சியிலையும் எதையோ வந்து அவங்க வந்து எதிர்பார்த்து அவங்க வந்து வேலைகள் செய்கிறாங்க. இப்போ திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் இந்த மாறுதல் இருக்கா அப்படின்னா அந்த ஆனாவை தவிர வேறு எதுவும் மாறுதல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை இல்லை. இவங்க ஆட்சியும் நம்ம வந்து பார்த்துட்டோம், அவங்களோட ஆட்சியையும் நம்ம வந்து பார்த்துட்டோம். திமுகவோட கூட்டணி வைக்காத கட்சி இந்த தேசிய கட்சிகள்னு சொல்கிற காங்கிரஸும் சரி Bjp யும் சரி திமுகவோட என்னைக்காவது வந்து கூட்டணி இல்லாத கட்சி அப்படின்னு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா இல்லை. அப்போ அண்ணா திமுகவில் வந்து எதுவும் கூட்டணி வைக்காத கட்சி அப்படின்னு இருக்கா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. இப்போ ஐயா டிடிவி தினகரன் இந்த பக்கம் நின்றுக்கிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க, இல்லைங்க நம்ம வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து நம்ம இனிமேல் நம்ம செத்தாலும் வந்து அவங்கள்ட்ட இது இருக்க மாட்டோம், அதுக்கு அவங்களோட கூட்டணி சேர்றதுக்கு பதிலாக நம்ம வந்து செத்தாலும் பரவாயில்ல தூக்க மாட்டிட்டு கூட சாவலாம் அப்படின்னு சொல்ல ஐயா அண்ணன் வந்து சொன்னாங்க. ஆனால் இந்த அரசியல் வந்து முழுவதுமாக மாறணும், இந்த அரசியல் வந்து இருக்கக்கூடாது, இது வந்து நம்ம முன்னோர்கள் எல்லாத்தையும் வந்து மொழிப்பற்றுலேருந்து இனப்பற்றுலேருந்து எல்லாத்துலேயும் வந்து எடுத்துருச்சு, நம்ம பிள்ளைகளுக்கு வந்து வரலாறு தெரியாமல் ஆக்கிடுச்சு, இது போல் ஒரு நிலை இனிமே வருங்காலத்தில் இருக்கக்கூடாதுங்கிறது தான். அதுக்காக மட்டும்தான், வேறு எதுவும் இல்லை. பதவி வரணும், இல்லை வந்து பணம் வரணும், அந்த இதெல்லாம் எதுவுமே இல்லை. அதுக்காக மட்டும்தான், எதிர்கால சந்ததிக்கு சரியான ஒரு வழி காட்டணுங்கிறதுக்காக மட்டும்தான் நாம் தமிழர் கட்சி ஏற்படுத்தப்பட்டது அப்படிங்கிறத இன்றைக்கி நடந்துச்சு பாருங்க சென்னையில் கூட்டம். இதை வந்து மெய்ப்பிச்சிச்சு. இப்போ தம்பி துருவன் செல்வமணி அப்படின்ட்டு இருக்கிறான்ல, அது சில விஷயங்கள் இப்படியே பேசுவோமே. அவன் வந்து இன்றைக்கி பார்த்து சொல்லும்போது அவன் சொன்னான், பல பேர் பாருங்கள், அவனுக்கு வந்து அண்ணன் சீமானை பார்த்து தான் எனக்கு வந்து பேசணும்னு தோணுச்சு மேடை பேச்சு அப்படின்னு சொல்லி. இதே துருவன் செல்வமணிக்கு முதல் முதல்ல வாய்ப்பு கேட்டு நம்ம தஞ்சாவூரில் வந்து ஜிப்ரா தேட்டர் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் வந்து உண்ணாவிரதம் இருந்தோம். இதுக்கு காவிரி நீர் கேட்டு வந்து விவசாயிகளுக்கு உண்ணாவிரதம் இருந்த சமயத்தில் நான் தான் எழுதி கொண்டு போய் சீட்டு போய் தாரேன். அவன் எழுதி கொடுக்குறானுங்க. அவனும் நம்ம வந்து கோவண்டக்குடி செல்வம் தம்பிலாம் நாங்கள் தான், நான் தான் இப்போ வந்து தஞ்சாவூரில் பொறுப்பாளராக கொண்டு போய் கொடுக்குறேன். அப்படி இப்போ பேச வைப்போம், இப்போ பேச வைப்போம், இப்போ பேச வைப்போம்னு சொல்லி நேரத்தை ஓட்டிட்டு இப்போ நம்ம அவங்க பேர்லாம் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ அவங்க கட்சியில் நம்ம கட்சியில் இல்லை, அவங்க திருச்சி சேர்ந்தவர் தான். சொல்லிவிட்டு கடைசியில் என்னென்னா வாய்ப்பு கொடுப்போம்னாரு. அதுக்கப்புறம் நேரம் சரியாயிடுச்சு, வாய்ப்பு இல்லை. அதுலேருந்து ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ளே தான் நமக்கு வந்து காரைக்குடியில் வந்து அந்த இளைஞர் பாசறை கூட்டம், அதை தான் வந்து தம்பி இவன் அப்போ வந்து இவனுக்கு சதீஷ் பேர், அவன் போய் வந்து பேசுகிறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணன் கூப்பிட்றாரு, இன்றைக்கி இந்த நிலைமைக்கு வாரான். அப்போ சாதாரணமாக வாய்ப்பே இல்லாதவனுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்து ஆளாக்கி பார்க்குறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் தான். எதுக்காக வந்து இந்த மண்ணில் வந்து நாம் தமிழர் கட்சி ஆட்சி இருக்கணும், இவங்க வந்து இருந்தால் இதில் வந்து என்னடா நடந்துட போகுது, இப்போதெல்லாம் நல்லா தானே இருக்குது, நம்ம வீட்டுக்கு வந்து பணம் தராங்க, பொங்கலுக்கு வந்து ஏதோ கரும்புலாம் தராங்க, அரிசி தராங்க அப்படின்னு கூட நம்ம வந்து சில பேர் நினைக்கலாம், இது இவங்க வந்து மட்டும் என்னத்தர மாற்றிட போகிறாங்கன்னு. ஆனால் ஒவ்வொரு நாளும் எங்களை மாதிரி சமூகத்தில் ஒரு அக்கறை உண்டு அதை வந்து எல்லாத்தையும் பார்த்து கொண்டு இருக்கிற அத்தனை பேர் நீங்கள் பாருங்கள். இன்றைக்கி மேற்கொண்டு இங்கே மதுரையை சேர்ந்த ரவுடி, பிரபல ரவுடின்னு சொல்கிறாங்க, பிரபல ரவுடி வெள்ளைக்காளி அப்படிங்கிறவரை இங்கே அழைச்சிட்டு போயிட்டு இருக்கும்போது காவலர்கள் அவங்களோட வாகனத்தில் வச்சு அழைச்சி போயிட்டு இருக்கிறாங்க. அழைச்சிட்டு போயிட்டு இருக்கும்போது பெரம்பலூர் பக்கத்தில் இந்த திருமாந்துறை அந்த டோல்கேட் அப்படிங்கிற பகுதியில் நாட்டு வெடி எடுத்து வீசுகிறான். வீசி அதில் வந்து மூணு காவலர்களுக்கு வந்து காயம்பட்டு அவங்க வந்து மருத்துவமனையில் போய் அனுமதிக்கப்படுறாங்க. நமக்கு பார்க்குற இடத்துல நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஊடகங்கள் காட்டுறது வந்து பார்த்திங்கன்னா, நானும் ஒரு ஊடகவியலாளராக இருந்துக்கிட்டு இதை வந்து சொல்கிறது எப்படி சொல்கிறதுன்னு தெரில, ஆனால் சொல்லி தான் ஆகணும். காட்டுறது வந்து ரொம்ப குறைவு, அதோட அதிகமான நிகழ்வுகள் வெளியில் நடக்குது. சம்மந்தமே இருக்காத சொல்லுவாங்க, இதெல்லாம் வந்து ஒரு சாதனை மாதிரி காட்டுவாங்க. ஆனால் வந்து ஒவ்வொரு நாளும் போயிட்டு வர இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்தப்ப இந்த பூமி இப்படி இல்லையே, இந்த சமூகம் இப்படி இல்லையே, இந்த சமூகம் ஏன்டா இப்படி மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம்ல. நம்ம கூட நம்மள்கிட்ட இருந்த பையனுங்க, நம்ம தம்பிங்க, நம்மளை அண்ணன்னு சொல்லிட்டு இருந்தவனுங்க, இன்றைக்கி பார்த்தா அவன் வந்து இந்த விசில் அடிச்சான் குஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுபோல் ஒரு தற்கொலையாக அவன் போய் சுற்றிக்கிட்டு இருக்கிறான் அவன். ஆனால் நல்ல பயலுங்க, நல்லா படித்தவனுங்க. அப்போ இவனுங்களெல்லாம் வந்து மாற்றி கொண்டாடணுமா அப்படின்னா கொண்டாடணும் தான். அதை எப்படி நம்ம விட்டுட்டு போயிட முடியும்? அவன் நம்ம தம்பி, இந்த சமூகம் நம்மளோட சமூகம். இது இங்கே இருக்கிற சொந்தக்காரன் எத்த அத்தனை பேர் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, அவன் அத்தனை பேர் நம்ம சொந்தக்காரன். அவனுக்கு இது விரும்புகிறானோ விரும்பலையோ, சீமானை விரும்புகிறானோ விரும்பலையோ, நாம் தமிழர் கட்சி விரும்புகிறானோ விரும்பலையோ, ஆனால் இந்த உலகம் எப்படி காற்று வந்து அனைவருக்கும் வந்து வீசுதோ, மரம் நட்டவனுக்கு மட்டுமா காற்று வந்து அவனுக்கு மட்டுமா வந்து மூச்சு தருது? இல்லையே. எல்லாருக்கும் வீசுகிற மாதிரி எல்லாருக்குமான ஒரு அரசியல் வந்து இந்த மண்ணில் நடக்கணும். ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கையை வந்து எல்லாருக்குமே இருக்கணும். அறிவார்ந்த ஒரு சமூகம் வந்து இந்த மண்ணில் வந்து தலைக்கணும் அப்படின்னா அது வந்து உண்மையிலேயே வழி நடத்துகிறவன் வந்து அதுக்கான ஆட்களாக இருக்கணும். இல்லை சம்மந்தமே இல்லாமல் இந்த பதனியில் வந்து சக்கரை கலந்தீங்களா அப்படிங்கிறவரும், திருக்குறள்னாலே என்னன்னு தெரியாதவரும், விவசாயம்னு என்னன்னு தெரியாதவங்களும், அந்த நேரங்களில் மட்டுமே அந்த மக்களை போய் பார்க்குறவங்களும் ஒரு ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒரு இலவசம் தாரேன், ஒரு கவர்ச்சிகரமான ஒன்று தாரேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க அப்படின்னாலே அவங்க வந்து எதையோ வந்து நம்மள்ட்ட இருந்து வாங்குறாங்கன்னு தானே அர்த்தம், எதை எதிர்பார்க்குறாங்கன்னு தானே அர்த்தம். இல்லாட்டி அவங்க எப்படி அதை செய்வாங்க? அப்போ இதெல்லாம் பார்க்குற நம்ம வந்து என்ன செய்யணும்னா, ஒரு இன்றைக்கி உள்ள செய்தியை மட்டுமே நீங்கள் எடுத்து பாருங்கள். இந்த பக்கம் ரவுடிக்கு அந்த தாக்குதல் வந்து தாக்குதல் பண்ணி காவல்துறை வாகனம் வந்து அதில் தாக்குதல் பண்ணுறான் நாட்டு வெடிகுண்டு. அதே போல் அந்த தென் மாவட்டங்களில் இந்த கணக்கிலே வராத ஒரு இருபத்தஞ்சி மணல் குவாரி வந்து மாட்டுச்சு கல்குவாரி அப்படின்னு சொல்லி இன்றைக்கி உள்ள செய்தியில் சொல்கிறாங்க. அப்போ இது ஒரே கொள்கைங்க, நாங்கள் நாங்கள் எல்லாமே இப்படி தாங்க இருப்போம் அப்படின்னு சொன்னேன். இவர்கிட்ட நம்பி ஓபிஎஸ்ட்டு இருந்தவங்க இங்கே வந்து டிடிவி பக்கம் போகிறாங்க, அதாவது எடப்பாடி பழனிசாமி பக்கம், அதிமுக பக்கம் போகிறாங்க. அதிமுகவில் இருந்தவங்க திடீர்னு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து மாறி வேறு பக்கம் போகிறாங்க. கேட்டால் வந்து Bjp யில் போய் வந்து மாநில தலைவராகவே நம்ம நயினார் நாகேந்திரன் மேற்கொண்டு ஆயிட்டாங்க. அப்போ இவங்களுக்கெல்லாம் என்னடா கொள்கை இருக்குது அப்படின்னு பார்த்தா, அவர்களுக்கு அவர்கள் வாழணும், அவர்கள் பதவிக்கு வரணும் அப்படின்ற அந்த ஒரு கொள்கை, உயர்ந்த கொள்கைகள் அவங்களுக்கு இருக்குது. ஆனால் இன்றைக்கி மேற்கொண்டு பத்திரிகையாளர் சந்திப்பில் சீமான்கிட்ட கேட்குறாங்களே, ஏங்க நீங்கள் தனித்தனியாக நிற்கிறீங்களே, என்னங்க இப்படி நின்றுட்டு இருக்கீங்களே என்ன அப்படின்னு கேட்கும்போது அண்ணன் சொல்கிறாங்களே, ஏன் இப்போ நான் தான் வெல்லணுமா? நான் வெல்லணுன்றதோட என் பொண்ணு இருக்கா, என் மக அவ வெல்றா, என் கொள்கை வந்து போய் வென்று அது வந்துட்டாலே போதும்ல. இதை வந்து வேறு எந்த தலைவனும் சொல்ல மாட்டான். அவன் இருக்கும்போதே அவன் அனுபவிக்கணும், அவன் பதவி அனுபவிக்கணும், இப்படி தான் இருப்பான். அதை விட்டுட்டு இருக்கிற வந்து எல்லாத்தையும் இழந்தாச்சு. இங்கே வந்து சொல்ல போனோம்னா சீமானுங்கிற அந்த மனிதன் ஒரு திரைத்துறையிலேருந்து ஒருத்தன் வாரான் அப்படின்னா திரைத்துறையில் எல்லா சுகங்களும் உண்டு. ஆனால் அது எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே வந்து இங்கே வந்து சோகம் மட்டும்தான். இங்கே பார்க்கும்போது வேணால் சொல்லலாம், சீமான் வந்து அடிவருடி, பார்ப்பன அடிவருடி, இந்த Bjp இருக்கிறாரு, ஆர்எஸ்எஸ்ட்ட இருக்கிறாருன்னு. அதெல்லாம் உண்மையிலேயே வந்து சமரசம் ஆகணும் அப்படின்றாப்புல இருந்துச்சுன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனையே இல்லை. அழகாக ஒத்த சீட்டு அதுன்னு இல்லை, பேசாமல் இருந்தாலே எனக்கு நல்லாவே தெரியும் அண்ணனுக்கு வந்து மிகப்பெரிய ஆஃபர் உண்டு, எதுவும் பேசணும்னு அவசியமே இல்லை. ஆனால் அப்படி இருந்துச்சுன்னா இன்றைக்கி ராம்குமார் அண்ணன் பக்கத்தில் இருந்திருக்க மாட்டான், சாட்டை துரைமுருகன் இருந்திருக்க மாட்டான், இங்கே நம்ம தம்பி துருவன் இருந்திருக்க மாட்டான், அண்ணன் ஜெயசீலன் இருந்திருக்க மாட்டாங்க. இது போல் வந்து இன்றைக்கி அந்த அக்கா வந்து நம்ம சுனந்தா அக்காலாம் பேசுகிறாங்களே, அந்த கூட்டத்தை நீங்கள் நீங்கள் எதுவுமே செய்ய வேணாம். அந்த நடந்த கூட்டத்தில் எடுத்து பாருங்கள், எவ்வளோ ஒரு கள்ள கவனம் இல்லாமல் அந்த சுனந்தா பேசுனதாக இருக்கலாம், இல்லை மணிசந்தில் அண்ணன் பேசுனதாக இருக்கலாம், நம்ம களஞ்சி அண்ணன் பேசுனதாக இருக்கலாம். நீங்கள் போய் பாருங்களேன், களஞ்சி அண்ணன்லாம் சாதாரண ஒரு இயக்குனர் அவர்லாம். இந்த பூமணி பாட்டெல்லாம் இன்றைக்கி வந்து போட்டு கேட்டிங்கனாலும் சரி, அது படம் கேட்டிங்கனாலும் சரி, அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும், அவ்வளோ அழகாக கதை சொல்கிற ஆள் மனுஷன். இந்த இடத்துல நின்று பாருங்கள், இவங்க எல்லாருமே நீங்கள் ஒரு தடவை அவங்களுக்கு போய் ஒரு வணக்கம் வச்சு பாருங்கள், ஒரு கை கொடுத்து பாருங்களேன். அவ்வளோ அழகாக பேசி பேசுகிறோட மட்டும் இல்லாமல் உங்கள் சொந்தக்காரனாக இருப்பாங்க.
ஏ ஒரு வாய் சோறு சாப்பிட்டு போப்பா அப்படின்னு நீங்கள் சொல்லிடுவீங்க. அப்போ இது போல் மக்கள், இது போல் அண்ணன் தம்பி தானே நமக்கு வந்து வேணும். இவன் தானே வந்து நமக்கு வந்து நம்ம கூட இருந்து நம்ம பக்கத்தில் சுகதுக்கங்கள் அனைத்துலேயுமே வந்து நிற்கிற இந்த பசங்க வந்து வந்தால் தானே வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் தானே நம்ம பூமி வந்து சரியாக இருக்கும். இன்றைக்கி எதுவுமே இல்லாமல் இவ்வளோ ஒரு நன்மைகள் செய்கிற நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள், அண்ணன் சீமானின் வளர்ப்புகள், அவங்க கையில் ஆட்சி அதிகாரம் வந்துச்சுன்னா எவ்வளோ அழகாக வந்து செய்வாங்க. இப்போ எனக்கெல்லாம் பாருங்கள், இப்போ வந்து திமுகவோ அண்ணா திமுகவோ அந்த ஒரு ஆட்லாம் கொடுத்து வந்து சில ஊடகங்களுக்கெல்லாம் செய்கிறாங்கல்ல, அது போலலாம் எனக்கெல்லாம் வந்து அதை கொஞ்சோண்டு உதவி செஞ்சால் போதும், அத்தனை மாற்றங்கள் என்னால் நிகழ்த்த முடியும். ஆனால் இன்றைக்கி இவ்வளோ ஒரு வறுமையில் இருந்தாலும் கூட நம்ம வந்து நம்ம வறுமையில் இருக்கலாம், ஆனாலும் இந்த நிலைக்கு என் மக்களை கொண்டாந்து வீதியில் நிற்க வச்ச இந்த இந்த கருத்தியல்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம வந்து நினைக்கிறோம். அதனால தான் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவரோட வளர்ப்புகள் முழுவதுமே எதையுமே எதிர்பார்க்கல. இன்றைக்கி நீங்கள் வந்து முழுமையாக அதை பார்த்தீங்கன்னாலே தெரியும், அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கனவு இருக்குது. அதனால தான் உலகத் தமிழர்கள் அத்தனை பேருமே எவ்வளோ பேர் என்னென்னமோ பேசிட்டாங்க. அண்ணன் வைகோ என்னமோ பேசினார் அண்ணன் சீமானை பற்றி. இங்கே வந்து எவ்வளோ பேர் பேசுகிறான், நம்ம வந்து பேர் சொல்ல வேண்டாம், எவ்வளோ பேர் பேசுகிறான். ஆனால் அதை மீறியும் அண்ணன் சீமானை மட்டும்தான் இங்கே உலக மக்கள் முழுவதுமே நம்புகிறான் அப்படின்னா அதுக்கு காரணம் அவனுக்கு தெரியும். ஒருவேளை சோறுனா என்ன, சொந்த இடம்னா என்ன, இந்த பூமி எப்படி இருக்குங்கிற இவன் இங்கேருந்து பார்க்குறது கிடையாது. ஆனால் வெளிநாடுகளில் உள்ளவன் அத்தனை பேரும் பார்த்துட்டு இருக்கிறான். என்னைக்குடா நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறும், அண்ணன் சீமான் ஆட்சி வரும்னு பார்க்குறான். அப்போ அது போல் ஒரு ஆட்சி, ஒரு அமைதியான ஒரு ஆட்சியை இந்த இடத்துல கொண்டாடணும்னா அதுக்கு வந்து ஒரு அன்பான சர்வாதிகாரம் பண்ணுறவனால் மட்டும்தான் முடியும். அந்த ஒரு அறிவாற்றல் அவனுக்கு இருக்கணும்ல. என்ன சொல்கிறான்னு தெரியாமல் அதிகாரிகள் என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு இருந்தவன்கிட்ட வந்து ஆட்சி அதிகாரம் போயிடுச்சுன்னா சரி வருமா? பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறந்துருச்சு, தேர்தல் நெருங்கிடுச்சு. இங்கே விவசாய சின்னத்தை எல்லாருமே மனசில் ஏற்றி வைங்க. அண்ணன் சீமானுக்கு வாக்கு செலுத்துங்க, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க. எல்லாருமே மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு திருச்சியில் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்றாந்தேதி நடைபெற அந்த மாநாட்டுக்கு எல்லாருமே வாங்க. இது உலக தமிழர்களின் ஒட்டுமொத்த திருவிழா. இது எல்லா தமிழர்களும் ஒன்று சேர்ந்து நம்ம வந்து பார்ப்போம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வென்று ஆட்சி அமைப்போம். அதை சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ போட்டேன். எல்லாரும் உறுதியாக வெல்வோம். நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் மாற்று. இதை வந்து உணர்ந்துக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. நன்றி, வணக்கம்.